இந்த படத்தின் பெயர் வெளியீட்டு விழாவை மிக சிறப்பாக வித்தியாசமா காமிக்க முடியும் என்பதை இயக்குனர் பிரபு சாலமன் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ரோஜா கம்பைன்ஸ் காஜா மொய்தீன் சார் அவருடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பட இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். விஜய் ஸ்ரீஹரி அவர் இளம் வயதிலேயே வாழ்க்கை என்றால் என்ன, எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை மிக அழகாக கற்றுக்கொண்டவர். அவரை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும். பள்ளியை படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது அவர் படிக்காத பள்ளியே இல்லை. எல்லாம் வெளிநாட்டில் படித்தார், இங்கே படித்தார், அங்கே படித்தார். கடைசியா மில்லினம் நம்ம போரூரில் இருக்கிற பள்ளியில் படிக்கும்போது 12th அப்போ ஸ்கூல்ல இருக்கிற அத்தனை பேரும் இவரை ஸ்கூல் லீடர் ஆக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அப்படி பண்ணும் பொழுது அந்த பிரின்சிபல் முதல்வர் இல்லை, அவரை வந்து லீடரா ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் வந்து எனக்கு அவர் ஃபோன் பண்ணாரு, தாத்தா இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்க, எனக்கு ஏன்னு தெரியல அப்படின்னு. நான் நெக்ஸ்ட் டே நேராக மில்லினியம் ஸ்கூல் போய் அந்த பிரின்சிபலை பார்த்தேன். அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், ஏன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இவரை லீடர் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. அவர் ரொம்ப விளையாட்டில் தான் ரொம்ப கவனமாக இருக்கார், படிப்பில் கொஞ்சம் கம்மியாக இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சொன்னேன் நான், அவருடைய கிளாஸ் டீச்சரை கூப்பிடுங்க, அவங்ககிட்ட கேட்டால் தெரியுமில்ல எப்படி படிக்கிறாருன்னு அப்படின்னு. உடனே என்ன பண்ணாங்க, டீச்சரை இன்டர்காம் பண்ணி கூப்பிட்டாங்க. வந்தார். வந்தோடனே அவங்ககிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி எப்படின்னு.
பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு, நல்லா படிக்கிறாரு அப்படின்னு. இப்போ நான் சொன்னேன், அதுப்பா அதான் டீச்சரே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மறுக்க காரணம் என்னன்னு கேட்டேன். அவன் பாருங்க, என்னை பார்க்குறான், அவன் ஐஸ் பவர்ஃபுல் ஐஸ், யாரை பார்த்தா அவன்கிட்ட அவ்வளோதான் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. சொல்லிட்டு உடனே அவனை லீடர் ஆக்குனாங்க. அடுத்த ஆண்டே அவர் 12th முடிக்கும்போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன், ஸ்கூல் ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து லீடர் தான் வந்து பேசினாங்க. என்ன பர்டிகுலராக அந்த பிரின்சிபல் கூட சொல்லியிருக்காங்க, உங்கள் தாத்தா அந்த ஃபங்க்ஷன் கூப்பிடுங்க. ஸோ நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன். இவர் எல்லாரும் பாராட்டி ஒரு லீடர் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்கூல்லையே நிரூபித்தவர். அந்த பிரின்சிபல் வாயால் அது சொன்னார்கள். அதுக்கப்புறம் நீ என்னப்பா பண்ண போகிற லைஃப்ல, எப்படி என்ன இதுக்கு மேலே படிப்பு என்ன அப்படிங்கும்போது நான் லயோலா காலேஜில் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் போகணுன்னாரு. சரி, உன்னுடைய விருப்பம் ஏதோ அதை பண்ணு அப்படின்னு சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்களுடைய சிஸ்டர், அவங்களுக்கு அத்தை ஃபோன் பண்ணாங்க எனக்கு. இந்த மாதிரி ஸ்ரீஹரி வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் இங்கே லயோலா காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு, இருந்தால் கூட வெளிநாடு போகணுன்றாங்க. அப்படியா, அவர் எப்படி விருப்பப்படுறாரோ அதை செய்வோம், எந்த நாட்டில் படிக்கணும்னு கேளுங்க அப்படின்னேன். அமெரிக்காவா, லண்டனா, சிங்கப்பூரா? ஏன்னா ஒரு குழந்தை படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது தான் நம்முடைய கடமை. உடனே வந்து லண்டனுக்கு வந்து கிரீன்விச் யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டு உடனே செலெக்ஷன் ஆகி வர்றதுக்கு அழைப்பு வந்துருச்சு. லண்டனுக்கு போய் 3 வருஷம் டைரக்ஷன், நடிப்பு, ப்ரொடக்ஷன் இது சம்மந்தப்பட்ட அத்தனையும் படிச்சுட்டு வந்தார். வந்த உடனே என்னப்பா அடுத்தது என்ன, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, டைரக்ஷன் பண்ணணும், நல்ல டைரக்டராக பார்த்து நான் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் அப்படின்னா யாரும் சொல்லுங்க, நான் வேணா சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நானே ஏற்பாடு பண்ணிக்குவேன், என்னுடைய திறமையினால தான் நான் வரணுமே தவிர யாரும் சொல்லி நான் வரக்கூடாது அப்படின்னு என்கிட்டயே சொல்லிட்டாரு. சரி, உங்கள் விருப்பம் அப்படின்னா பல இயக்குநர்களை போய் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இயக்குநர்களுக்கெல்லாம் 10 பேர், 15 பேர், 20 பேர் உதவியாளர்கள் இருக்காங்க, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து சரி அடுத்தது என்ன நினைக்கிறேன், நடிப்பை பற்றி படிச்சிருக்கேன், நடிக்கிறதுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த முடிவும் சொல்ல அவங்க அப்பா கிட்ட அதிக நேரம் இருக்கிறேன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக சொல்லணும் நான். அவங்க அப்பா கிட்ட சொல்லி பேசிட்டு இருக்கும்போது நான் சரின்னு கேட்டு வந்துட்டேன். ஒரு 2 நாள் கழிச்சு திடீர்னு வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கிட்ட நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று அது அவர்கிட்ட கேட்பேன். அவரே எனக்கு சரியாக அட்வைஸ் பண்ணுவார், அது மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ ஒரு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் பண்ணேன், ரஜினி சார் ஃபோன் பண்ணி, சார் உங்களை நான் பார்க்கணும். என்ன விஜய், என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, பார்க்கணும். ஓகே, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு வாங்க அப்படின்னாரு. நான் உடனே வந்து ஸ்ரீகிரியை ஃபோன் பண்ணி, இப்போ நம்ம ரஜினி சாரை பார்க்க போகிறோம், நீ வா அப்படின்னு. என்ன தாத்தா திடீர்னு வந்து ரஜினி சாரை பார்க்கணும்னு, நீ வா அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். ரஜினி சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவரை பார்த்தோன்னே அவர் அப்படியே மிரண்டு போயிட்டார். என்ன விஜய், சின்ன குழந்தைய பார்த்தது இவ்வளோ பெரிய பையனாக இருக்காரு, என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு? அதே மாதிரி வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்காரு. இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, அவர் டைரக்ஷன் படிச்சிருக்காரு, நடிப்பு படிச்சிருக்காரு, ப்ரொடக்ஷன் படிச்சிருக்காரு. இப்போ எதில் அவர் வந்து போகணுங்கிறத நான் வந்து கட்டாயப்படுத்தலை, நீங்கள் அவர்கிட்டயே கேளுங்க, அவர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அந்த வழியில் நான் செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவர்கிட்ட ரஜினி சார் கேட்டார், உங்கள் விருப்பம் என்ன விஜய் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர் சொன்னார், நான் வந்து அங்கிள் நான் வந்து ஆக்ட் பண்ணுறது தான் இப்போ விரும்புகிறேன், ஏன்னா அதுதான் ஒரு சிறந்த இதுவாக இருக்கும்னு நான் கருதுறேன்னு சொன்னோன்னே, அப்புறம் என்ன விஜய் அவரே ஆக்ட் பண்ணணும்னு சொல்றாரு, ஒரு நல்ல கதையாக பார்த்து, நல்ல ப்ரொடியூசராக பார்த்து, நல்ல டைரக்டராக பார்த்து நீங்கள் வந்து பெருசாக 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 பண்ணுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்கள் பிரபு சாலமன் டைரக்டரோட ரொம்ப நெருக்கமானவர், அவர் படத்துல என்ன நடிச்சிருக்காரு. அவரை சந்திச்சு இவரை வந்து பேசும்போது தன்னுடைய பையனை வைத்து அவர் ஒரு சிங்கத்தை வைத்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். அதை வந்து இப்போ அந்த படம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, Prabhu Solomon very good, very good director, super Vijay, அது என்ன கதை, என்ன என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒரு சிங்கமும் இந்த ஹீரோவும். ஓ, படத்துல சிங்கம், சிங்கம் ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஹீரோ, ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த கதை என்ன? கதை எனக்கு முழுசா தெரியாது சார், கதையை பற்றி டைரக்டர் தான் தெரியும் அப்படின்னோடனே, ஒரு படம் விஜய் டைரக்டர் எனக்கு இந்த கதையை சொல்லுங்க, நான் வந்து கேட்கணும்னு ரொம்ப லைக் பண்ணுறேன் அப்படின்னாரு.
சரி சார், ரொம்ப நன்றின்னு நடிப்புக்கு என்னென்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடிக்கணுங்கிறத பற்றி ஒரு 10 நிமிஷத்தை ஸ்ரீஹரிட்ட ரொம்ப விளக்கமாக சொன்னார். இப்படிதான் சினிமா, சினிமா, சினிமா எல்லாம் அமையிறது தான், யாரும் வந்து கொண்டு வர்றதில்லை. எல்லாமே எல்லா படங்களும் வெற்றி பெறுவது, எல்லாம் நல்ல படம் தான் எடுக்கிறாங்க, ஆனால் அந்த படம் அமைவதில் தான் அது ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு விட்டுட்டாரு. நான் நெக்ஸ்ட் டே அவருடைய ஸ்ரீஹரி தந்தை தம்பி ஆகாஷ்கிட்ட சொல்லி டைரக்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் டைரக்டர் பிரபுசாமி சாரை மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, நேராக போனோம், பேசினேன். இந்த மாதிரி ரஜினி சார்கிட்ட சொன்னோம், அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணுன்னாரு. ஓகே, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எப்போ போய் கேட்கலாம் என்னன்னு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஃபோனை போட்டு வேறு ஏதோ மீட்டிங்கில் இருந்தார். கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார். சார், நான் மாதிரி டைரக்டர் பிரபு சாலமன் சார் ஆஃபீஸில் அவர் பக்கத்தில் தான் இருக்கேன், நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணும்னா சரி சொல்கிறதுக்கு, இல்லைன்னா ஃபோனில் பேசுறதுக்கு, ஆனால் ஒன்றும் ஃபோனில் பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டைரக்டர்கிட்ட rajinikanth அவர்கள் கதையை கேட்டாங்க. கேட்டதுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு விஜய்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னாங்க. விஜய் சூப்பர் விஜய், அருமையான கதை, அருமையான கதை, பிரமாதமாக ஒரு படம். நீங்கள் அவர் எடுக்க நினைத்தது ஒரு ஷாட்டு கூட மாற்ற தேவையில்லை, அந்த அளவுக்கு வந்து from the beginning to end with சென்டிமெண்டோட சொல்லியிருக்காரு, சூப்பர் அப்படின்னாரு.
Kuttyma Tamil TV சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.